ஃப்ரெண்ட்ஸ், டின்னர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஆறு மணிக்கு விளக்கேற்றினோடனே. சரி, எப்போவுமே ஒரு ஏழு ஏழரைக்கு நான் டின்னர் முடிச்சிடுவேன். வீட்டில் உள்ள மற்றவங்களாம் எட்டரைக்கு சாப்பிடுவாங்க. தக்காளி சட்னி அரைக்கலாம். இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு கம்பு தோசை, தக்காளி சட்னி அரைக்கலான்னு எடுத்தேன். கொஞ்சம் பீர்க்கங்காய் பேலன்ஸ் இருந்தது, சரி அதையும் போட்டு அரைச்சிடலாம். நம்ம ஏதாவது ஒரு டிஷ் வந்து யோசிப்போம், அதை பண்ணும் போது அது அப்படியே வேறு மாதிரி வேறு மாதிரி ஆகிடும். அப்படி தான் இன்றைக்கும் ஆச்சு. வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு இன்றைக்கி தக்காளி சட்னி அரைக்கலான்னு ஒரு தோணுச்சு. அதனால் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சோண்டு பீ பீர்க்கங்காய் வந்து சாரி பீர்க்கங்காய் இல்லைங்க, அது சொரக்காய் சொரக்காய் இருந்துச்சு. அதை நறுக்குனதை வந்து அதையும் போட்டு அதோட கொஞ்சம் தேங்காவும் போட்டு உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டேன். அது நான் என்னென்னா சீரியல் பார்த்துட்டே நான் வச்சுருந்தேன்னா சிம்மில் தான் வச்சுருந்தேன், அப்படியும் பாதி கருகி போச்சு. மிச்சம் இருந்ததை எப்படியோ அரைச்சிட்டு திருப்பி அதே கடாயில் நல்லா கழுவிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் தாளிச்சிட்டு நான் வந்து அது கொஞ்சம் கிச்சடி மாதிரி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து அடிப்படிச்சதுனால கொஞ்சோண்டு தான் இருந்தது. அதனால் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு அதில் மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த சட்னியை வந்து அதில் ஊற்றி கொதிக்க விட்டுட்டேன். மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஸோ எனக்கு கம்பு தோசை, குட்டியாக தோசை, அதில் பன்னீர் ஸ்டஃபிங் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் ஏழு மணிக்கு சாப்பிட்றேன், மறுநாள் காலையில் நான் பத்து மணிக்கு சாப்பிட்ற வரைக்கும் எனக்கு வயிறு பசிக்கக்கூடாது. அதனால் நான் வந்து பன்னீர் தோசை ஒன்றும் ஒரு முட்டை தோசை ஒன்றும் எடுத்துக்கிட்டேன். ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே எனக்கு டிஃபன் முடிஞ்சிருச்சு. கையோட மறுநாளுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வெட்டி வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சது. நாளைக்கு காலைல எழுந்திரிச்சோன்னே முத வேலையாக சமைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். Thank you.